Idli தோசைக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன், ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த தஞ்சாவூர் ஃபேமஸ் கும்பகோணம் கடப்பா. எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நான் ஒரு கிண்ணியில் 2 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கிறேன். பயத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்க, சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து நான் 2 கப் எடுத்திருக்கிறேன். இந்த 2 கப்பு சிறுபருப்பை நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிக்கங்க. அப்போ தான் சிறுபருப்பில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லு போகும். நல்லா கழுவி எடுத்துட்டு நான் இது கூடவே தோல் உரிச்சி உருளைக்கிழங்கு ஒரு 4 பீஸாக கட் பண்ணி போட்டு மஞ்சள் தூளியும் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 4லேருந்து 5 விசில். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு தேங்காய் வந்து துருவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூடவே கொஞ்சம் உடச்ச கடலை, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பொட்டுக்கடலையும் போட்டிருக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம இந்த கடப்பா டிஷ்ஷுக்கு வந்து மிளகாத்தூள் போட மாட்டோம், அதனால பச்சை மிளகாவே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்து 1.5 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 பூண்டு இதையும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச சிறுபருப்பும் உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பூ மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுட்டு பிரியாணி மசாலான்னு சொல்லுவோம் இல்லையா, பட்டை, சோம்பு, கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை, ஏலக்காய் எல்லாமே வந்து போட்டுக்கோங்க. அன்னாசி பூ. ஸோ இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து கடுகு ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கடுகு போடணும்னு. அதுக்கப்புறமா பொடியை நறுக்கி வச்ச வெங்காயம், மறுபடியும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இதுக்கு வந்து காரப்பொடி மிளகாத்தூள் போட போகிறது கிடையாது. ஃபுல்லாக முழுக்க முழுக்க பச்சை மிளகாலேயே தான் இந்த காரம்லாம் வந்து இருக்கும். அதனால உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி கிளாஸ் மாதிரி ஆகணும். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கி கொடுத்துரும். ஸோ இது வந்து நசுக்கி நசுக்கி வேக வைங்க, நல்லா வதங்கிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து போட்டுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றி கொஞ்சம் மிக்சியில் தண்ணி ஊற்றி உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு, இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கணும், கிரேவி மாதிரி குருமா மாதிரி இருக்கணும். அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ பாருங்கள், நல்லா பூ மாதிரி வெந்த பயத்தம்பருப்பும் உருளைக்கிழங்கும் மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ இப்போது இந்த ஸ்டேஜ், இந்த தேங்காய் நல்லா கொதிக்கும் போகுது, உங்களுக்கு பபிள்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பயத்தம்பருப்பு, சிறு பருப்பும் உருளைக்கிழங்கையும் இதில் கொத்திக்கோங்க.
இதில் ஊற்றி நல்லா கிளக்கிட்டு நல்லா கொதிக்க வரணும். மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா ரொம்பவே சூப்பரான கடப்பா டிஷ் ரெடி ஆயிரும். இது கும்பகோணத்துலேயே ரொம்ப ஃபேமஸ். ஆனால் தஞ்சாவூரில் வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தஞ்சாவூர் ஃபேமஸ் டிஷ்ஷுன்னு கூட நம்ம இதை சொல்லலாம். அவ்வளோதான். கடைசியாக இறக்கும் பொழுது கொத்தமல்லி இலையை தூவி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், சுட சுட இட்லி சூப்பரான கடப்பா டிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.